அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் விஷக்கடியை பற்றி பார்க்க போகிறோம். விஷக்கடினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோலில் ஏற்படக்கூடிய ஒரு நோய். ஒரு விஷப்பூச்சோ அல்லது வண்டோ இல்லைன்னா பாம்பு, தேள், பூரான் இது மாதிரி ஏதாவது ஒரு விஷ உயிரினங்கள் கடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. நாம் எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை, அந்த விஷப்பூச்சி கடித்த இடத்திலிருந்து தான் அந்த விஷக்கடி பரவ ஆரம்பிக்கும். இந்த விஷக்கடிங்கிறது நிறைய வகையாக இருக்குது. சொறி, சிரங்கு, படை, கருமேகப்படை, வெண்மேகப்படை இது எல்லாமே விஷக்கடியோட ஒரு வகைகள் தான். விஷக்கடி ஏற்பட்ட பகுதியில் ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ரிங் மாதிரி தடுப்பு தடுப்பாக வரும். அரிப்பு அதிகமாக இருக்கும். இது ஆரம்ப நிலையில் இருக்கும். நாள்பட்ட விஷக்கடியாக இருந்தால், அதாவது 1 வருடம் 2 வருடத்துக்கு மேலே இது இருந்தால், அந்த விஷக்கடி இருந்த பகுதிக்குள்ள தோல் கெட்டியாக மாறிடும். அரிப்பு, நமைச்சல் ஃபீலிங் வந்து நம்மளுக்கு அதிகமாக ஏற்படும். கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அரிப்பு ஏற்படும். அந்த விஷக்கடி இந்த இடத்துல இருந்து ஒரு விதமான திரவம் வடியும். இந்த திரவம் பட்ட இடத்துல எல்லாமே விஷக்கடி பரவ ஆரம்பிக்கும். நாம இதை கண்டுக்காம விட்டுட்டோம்னா உடல் முழுவதுமா பரவ ஆரம்பிக்கும். இந்த விஷக்கடி வெளியே மட்டும் இல்லாமல் ரத்தத்திலையும் பரவ ஆரம்பிக்கும். நம்ம ஸ்கின்ல மொத்தமாக 3 லேயர்ஸாக இருக்கும். நம்ம தோல் வந்து 3 லேயர்ஸாக இருக்கும். Epidermis, dermis and hypodermis. எபிடெர்மிஸ்ங்கிறது இப்போ முதல்ல நம்மளுக்கு விஷக்கடி ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த எபிடெர்மிஸ் லேயரில் ஆரம்பிக்கும். இதே 1 வருடம், 2 வருடம், 3 வருட காலமாக இந்த விஷக்கடி இருக்கிறவங்களுக்கு டெர்மிஸ் லேயரை நெருங்கியிருக்கும். அடுத்தது ஒரு 10 வருட காலமாக விஷக்கடி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஹைப்போடெர்மிஸ் வரையிலும் போயிடும். அந்த ஹைப்போடெர்மிஸில் தான் ரத்த குழாய்கள் இது மாதிரிலாம் இருக்கும், ஆர்டரி, வெயின்ஸ் இது மாதிரி இருக்கும். ஸோ அந்த இதில் போய் இன்ஃபெக்ஷன் ஆயிரும். இதற்கு சித்த மருத்துவத்தில் நிரந்தரமாக தீர்வு உண்டு. நீண்ட காலமாக இந்த பிரச்சனை இருக்கிறவங்க சித்த மருந்து சாப்பிட்டாலே போதும், சீக்கிரமாக இதை குணப்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் மருந்து எடுத்துக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி பத்தியம் கடைபிடிக்கிறதும் அதை விட ரொம்ப முக்கியம். இந்த விஷக்கடிக்கும் நிறைய விதமான பத்தியம் இருக்குது. பத்தியத்தை ஃபாலோ பண்ணிட்டு சித்த மருந்துகளை சாப்பிட்டாலே போதும், முற்றிலுமாக இந்த விஷக்கடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி விடலாம். நன்றி.